யாழ்ப்பாணம் ஸ்டேஷன் ரோடை பிறப்பிடமாகவும் லண்டன் தெற்கை வதிவிடமாகவும் கொண்டிருந்த ஆண்டன் அமிர்தநாதர் தேவராஜா அவர்கள் 14/1/2025 செவ்வாய்க்கிழமை அன்று லண்டனில் காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான மருதையனார் கந்தையா தவமணி கந்தையா தம்பதியினரின் பாசமிகு மகனும், காலம் சென்றவர்களான திரு திருமதி ஜோசப் அருளப்பு தம்பதியினரின் அன்பு மருமகனும், ஜஸ்மின் அன்சிலா அவர்களின் பாசமிகு கணவரும், டாக்டர் Josh ஆதவன் Thevarajah, Jason Kandiah Thevarajah ஆகியோரது பாசமிகு தந்தையும், லீலா, ஜெயமணி, தவராஜா, ஷிர்லி ராணி, பத்மராஜா, Jeyrajah, தேவி, ஆனந்தராஜா, ஆனந்தி ஆகியோரின் பாசமிகு சகோதரரும், Christy, Sathyanathan, Jaya, Srikanthan, Sridharan, Jayadevi, Joyce, Kamala, Vathani, doctor Joseph Pillai, காலம் சென்ற அருள் பிரகாசம், ஜசிந்தா, ராசநாயகம், வசந்தா, தியாகநாதன், ரஜினி, ஜெயநாதன், காலம் சென்ற குணநாதன் ஆகியோரது அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.